Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வருஷ வருஷம் தீபாவளி கொண்டாடுறது உண்டு. தீபாவளியில் நம்ம கலர்ஃபுல்லாக பட்டாசுலாம் வெடித்து ஜாலியாக கொண்டாடுறோம். ஆனால் அந்த பட்டாசு உருவான கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், சைனாவில் சமைச்சிட்டு இருக்கும்போது பயன்படுத்தப்பட்ட உப்பு பொட்டாசியம் நைட்ரேட் நெருப்பில் தவறி விழுந்துருச்சு. அப்போ எழுந்த திடீர் நெருப்பு தான் பட்டாசுக்கு தேவையான கரித்தூளை நம்மளுக்கு கண்டறிய உதவி இருக்கு. ஆரம்பத்தில் நெருப்பு உருவாக்க கரியும் கந்தகமும் பயன்படுத்திட்டு இருந்துச்சு. இந்த கலவையை மூங்கில் குழாயில் அடைச்சி வச்சு பட்டாசா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த தற்செயலான கண்டுபிடிப்பு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னவே நடந்திருக்கு. நல்லா வெடிக்கிற பட்டாசு சாங் பேரரசு காலத்துல லிடியன் அப்படிங்கிற துறவியால உருவாக்கப்பட்டிருக்கு. புத்தாண்டு கொண்டாடத்தப்போ மூங்கில்ல கரித்தூளை அடைச்சு இந்த பட்டாசுகள் வந்து தீய சக்தியை துரத்துறதுக்காக வெடிக்கப்பட்டிருக்கு. உலகத்துல நைன்டி பர்சன்ட் பட்டாசு சைனால மட்டும்தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. உலகத்துல அதிகமாக பட்டாசு தயாரிக்கும் நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கல்கட்டால ஜப்பான்ல சேர்ந்த சில பேர் தீப்பெட்டி தொழில ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்தியாவில் கல்கட்டாவில் மட்டும்தான் தீப்பெட்டி தயாரிப்பு தொழில் நடைபெற்று இருந்தது. அப்போ சிவகாசியிலேருந்து பி அயன் ஏ சண்முகம் ரெண்டு பேரும் தீப்பெட்டி தொழிலை கற்றுக்க கல்கட்டாக்கு அனுப்பப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தீப்பெட்டி தொழிற்சாலையை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் சிவகாசியில பட்டாசு உற்பத்தி தொடங்குச்சு. இந்தியாவில் தொண்ணூறு பர்சன்ட் பட்டாசு தயாரிப்பு சிவகாசியில தான் நடந்துட்டு இருக்கு. போல மேலும் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மீடியா ஷைன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.